புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 13, இறைவார்த்தைகள் 22 தொடக்கம் 30. அக்காலத்தில் இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்து கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமல் போகும். வீட்டு உரிமையாளரே எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீங்கள் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே, அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்வார். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும்போது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். சிந்தனை: ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று ஒருவர் இயேசுவிடம் கேட்க, இயேசு அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள், ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமல் போகும் என்றார். இயேசுவின் இந்த வார்த்தைகளை நாம் எமது உள்ளத்திலே ஆழமாக பதித்து கொள்ள வேண்டும். நாங்கள் மீட்கப்படுவோம் என்று அனுமானிப்பது இலகுவானது. கடவுள் இரக்கம் மிக்கவர், நாங்கள் நல்லவர்கள், எனவே எங்களுக்கு மீட்பு நிச்சயிக்கப்பட்டுள்ளது என்று அனுமானிப்பது இலகுவானது. ஆனால் இயேசு இங்கு அவ்வாறு சொல்லவில்லை. அப்படியாயின் யார் மீட்கப்படுவர்? கடவுள் விரும்பி நாங்கள் விண்ணகத்துக்கு போனால் அங்கு யார் மீட்கப்பட்டுள்ளார்கள், யார் மீட்கப்படவில்லை என்பதை பார்த்து ஆச்சரியப்படுவோம். இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்கின்ற செய்திகளுள் இது ஒன்று.
இயேசு இன்னும் அப்பால் சென்று கூறுகின்றார், சிலர் இறக்கும் போது தாங்கள் விண்ணகத்துக்குள் செல்வோம் என்று அவர்கள் அனுமானிப்பார்கள். ஆனால் இயேசு சொல்கிறார், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள். இந்த வார்த்தைகளையும் நாம் எம் இதயத்திலே பதிக்க வேண்டும். இவ்வாறு அனுமானிப்பது பாவமாகும். நாங்கள் விழக்கூடிய அபாயகரமான பாவங்களுள் ஒன்று அனுமானமாகும். அனுமானம் இரட்டை விளைவுகளை கொண்டு வரும் கொடிய பாவமாகும். ஒன்று, அனுமானிப்பதால் பீடிக்கப்பட்டுள்ள ஒருவர் சாவான பாவத்தை கட்டிக்கொள்ளுகின்றார். ஆனால் அவர் அதில் இருந்து மனம் திரும்பாதவர். இரண்டு, அனுமானிக்கின்ற மனிதரும் மனம் திரும்ப இயலாதவராகவே இருப்பார். ஏனென்றால் அவர் தனது பாவத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பார். அவரது மனச்சான்று வேலை செய்யாது. குறுகிய மனநிலையை கொண்டிருப்பார். கடவுளும் அவ்வாறே இருக்க வேண்டுமென்று அவர் எதிர்பார்ப்பார். ஆனால் கடவுள் எல்லாவற்றையும் பார்க்கிறார். அதற்கேற்றபடி அவற்றை தீர்ப்பிடுகின்றார். இயேசு கூறும் இடுக்கமான வாயில் என்பது விண்ணகத்துக்குள் நுழைவது எளிதல்ல என்பதை கூறுவதற்காக அவர் பயன்படுத்துகின்ற ஓர் உவமையாகும். இது எங்கள் பக்கம் ஓர் ஒருங்கிணைந்த செயற்பாட்டையும் கடவுளின் எல்லையற்ற இரக்கத்தையும் எதிர்பார்க்கின்றது. விண்ணகத்தை அடைந்து கொள்வதில் எமது பங்கு என்னவென்றால், மனப்பூர்வமாக இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றுவதன் மூலமாகவே அதனை அடைந்து கொள்ள முடியும் என்பதாகும். அதன் அர்த்தம், முதலாவதாக எமது பாவத்தை அறிக்கையிட்டு அதில் இருந்து விலக வேண்டும். அதிலிருந்து எமது வாழ்வில் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பது இரண்டாவதாகும். இதனை ஏற்றுக்கொள்வது கடினமென்றால் இந்த படிப்பினை இயேசுவிடம் இருந்தே நேரடியாக வருகின்றது என்பதை நாம் எமக்கு நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். இயேசு மிக தெளிவாகவும் புரிந்து கொண்டுமே இதனை தெரிவிக்கின்றார். இந்த படிப்பினை ஒரு வகையான தெய்வ பயத்தை எமக்கு தருமாயின் அது நல்லதே.
தெய்வ பயம் என்பது ஒரு கொடையாகும். அதன் மூலம் நன்றாக பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு மனச்சான்றை கொண்டிருக்க முடியும். இது நிலைவாழ்வுக்கு தடையாக எமது வாழ்வில் இருப்பவற்றை அடையாளம் கண்டுகொள்ளவும் அதனை நீக்கிவிடவும் உதவியாய் அமையும். இந்த பயிற்றுவிக்கப்பட்ட மனச்சான்று எம்மை ஒடுக்கமான வாயில் வழியாக வழிநடத்தி மீட்பை பெற்றுக்கொள்ள பேருதவியாக அமையும். எமது மீட்பை நாம் மிகுந்த அக்கறையுடன் நோக்க வேண்டும் என்பதை இன்று சிந்திப்போம். எமது ஆன்மீக வாழ்வில் நாம் சோர்ந்து விடாதிருக்க இன்றைய நற்செய்தி வாசகத்தை எம்மை ஊக்குவிக்கும் ஒரு தூண்டுதலாக நோக்குவோம். செபம். ஆண்டவரே, உமது திருவுளத்தை நாங்கள் தெளிவாக உணரவும் விருப்பத்தோடு பதில் தரவும் எமக்கு அருள் தாரும். ஆமென்.